உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். MANTHRA TV மூலியமாக நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சியை பத்தி பார்க்கிறோம். அந்த சுக்கிர பகவான் ஆப்பட்டது மிதுனத்திலிருந்து பெயர்ச்சியாகி கடகத்துக்கு வர்றாங்க ஜூலை மாதம் 7ஆம் தேதி. இந்த பெயர்ச்சி ஆகப்பட்டது கன்னி ராசிக்காரங்களுக்கு எந்த விதமான பலனை கொடுக்கவிருக்கிறது அப்படிங்கிறத பத்தி இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். அப்ப கன்னி ராசினா உத்திரம் நட்சத்திரம் 2, 3, 4 பாதங்களும், அஸ்தம் நட்சத்திரம் 1, 2, 3, 4 பாதங்களும், சித்திரை நட்சத்திரம் 1, 2 பாதமும், மொத்தமும் 9 பாதங்களை கொண்டது இந்த kanni raasi. இந்த kanni ராசிக்கு சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி. இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி பத்தி நம்ம சொல்றோம்னா இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு. இது உங்களுக்கோசரம் தான் நம்ம கணிச்சு இந்த பலனை சொல்றோம். கண்டிப்பாக எல்லாரும் இந்த பதிவை பாருங்க, பலன் பெறுங்கள். உங்களுடைய ராசிக்கு நான் ஏற்கனவே நிறைய பதிவுகள் போட்டுட்டு இருக்கிறேன். நீங்க நிறைய பேர் பாக்குறீங்க, லைக் பண்றீங்க, சப்ஸ்கிரைப் பண்றீங்க. உங்க எல்லாத்துக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். அப்ப இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி ஆகப்பட்டது கன்னி ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, இந்த சுக்கிர பகவான் ஆகப்பட்டது இப்ப எங்க இருக்கிறார்னா கன்னி ராசிக்கு 11ஆம் இடத்துல அந்த சுக்கிர பகவான் இருக்கிறார். இந்த 11ஆம் இடத்துல சுக்கிர பகவான் இருப்பதே யோகம். அப்ப அந்த யோகம் கன்னி ராசிக்காரங்களுக்கு முழுமையாக கண்டிப்பாக கிடைக்கும். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இதுல அஸ்தம் நட்சத்திரம் சந்திர பகவானுடைய நட்சத்திரம். அப்ப அந்த சந்திர பகவானுடைய வீட்டுலதான் அந்த சுக்கிரனே இருக்கிறார். அப்ப அந்த அஸ்தம் நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இந்த பீரியட் ஆகப்பட்டது இருக்கக்கூடிய எல்லா ராசிகள்லயே இந்த கன்னி ராசிக்கு அஸ்தம் நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு ஒரு சிறப்பான யோகம். அப்போ உங்களுக்கு அந்த அஸ்தம் நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு ஒரு ஜாக்பாட் மாதிரிதான். அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு இந்த பீரியடில் அதிர்ஷ்டம் இருக்கிறது. அப்ப அந்த அஸ்தம் நட்சத்திரத்துல பிறந்தவங்களாப்பட்டது கண்டிப்பாக நீங்க ஷேர் மார்க்கெட்ல பணம் போடலாம், வெளி மாநிலத்துல நீங்க லாட்டரிகள் வாங்கலாம். வெளிநாட்டுல இருக்கிறவங்களாக இருந்தால் கண்டிப்பாக லாட்டரி வாங்குங்க. அந்த லாட்டரி மூலியமாக உங்களுடைய கஷ்டங்கள் தீருவதற்குண்டான சூழ்நிலை இப்ப வந்திருக்குது. மிகப்பெரிய யோகம் அஸ்தம் நட்சத்திரக்காரங்களுக்கு. அப்ப அந்த அஸ்தம் நட்சத்திரத்துல பிறந்தவங்களாப்பட்டது அவங்களுடைய வாழ்க்கையில இப்ப படிப்படியாக உயர்வதற்குண்டான காலகட்டங்கள் வந்தாச்சு. அப்ப உங்களுடைய கடன் தீரும், உங்களுடைய நோய் தீரும், உங்களுடைய வறுமை தீரும். நீங்க ஒருத்தர்கிட்ட ஒரு வாக்கு கொடுத்தால் அந்த வாக்கையும் காப்பாத்துவீங்க. அப்ப நல்ல பொசிஷனுக்கு வரக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு இருக்குது.
இது போக பாத்தீங்கன்னா உத்திர நட்சத்திரம். அந்த உத்திரம் நட்சத்திரம்ங்கிறது சூரிய பகவானுடைய நட்சத்திரம். அப்ப அந்த சூரிய பகவானாப்பட்டது இப்போ உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துல இருக்கிறாங்க. அதாவது உங்களுக்கு 12ஆம் இடத்து அதிபதி 11ஆம் இடத்துல புதனோடு சுக்கிரனோடு சூரியன் இணைந்திருப்பது ஒரு யோகம்தான். அப்ப உங்களுடைய ராசி அதிபதி 11ஆம் இடத்துல இருக்கிறாரு. அந்த 11ஆம் இடத்துல சூரியனோடு சேர்ந்து புதாதித்ய யோகத்தோடு இருக்கிறாரு. அப்போ அந்த உத்திர நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு அவங்களுக்கும் இப்போ இந்த ஒரு யோகமான டைம் தான். அப்ப அவங்களுடைய டைம் பிரகாரம் பாத்தீங்கன்னா இப்ப வெளிநாடு போலாம்னு நினைச்சாலும் போலாம். ஒரு வேலைக்கு எழுதி போட்டிருக்கிறீங்க, அந்த வேலை கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிற யோசனையில இருந்தாலும் இப்ப கண்டிப்பாக கிடைக்கும். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா நீங்க செய்யக்கூடிய உத்தியோகம், நீங்க செய்யக்கூடிய பிசினஸ், நீங்க செய்யக்கூடிய வேலை எதுவாக இருந்தாலும் அதுல வந்து நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். அப்போ அதுல லாபமும் கிடைக்கும், அதுல நல்ல அந்தஸ்தும் கிடைக்கும். அதுல வந்து உங்களுடைய தரம், தகுதி, அந்தஸ்து உயரப்போகிறது. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா உத்திரம் நட்சத்திரத்துல பிறந்தவங்களாப்பட்டது உங்களுடைய வாழ்க்கையில ஒரு நல்ல பொசிஷனுக்கு வரப்போறீங்க. நீங்க பல பேர்த்துக்கு உங்களுடைய அந்த சூரியனுடைய ஆதிக்கம், நீங்க இது நாள் வரைக்கும் கொஞ்சம் உங்களுடைய நேர காலம் சரியில்லாதனால கொஞ்சம் நீங்க கீழே போயிருப்பீங்க. இந்த பீரியட்ல நீங்கள் யார், உங்களுடைய திறமை என்ன, உங்களுடைய மகிமை என்ன அப்படின்னு உங்களை தேடி வருவதற்குண்டான வாய்ப்புகள் இப்ப நல்லா இருக்குது. தாராளமாக உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாப்பட்டது நீங்கள் எதை வேண்டும் என்றாலும் செய்யலாம். சித்திரை நட்சத்திரத்துல பிறந்தவங்களாப்பட்டது செவ்வாயுடைய ஆதிக்கம் பெற்றவர்கள். அந்த செவ்வாயும் ஸ்ட்ராங்காக நல்லபடியாக இருக்கிறதுனால புதனுடைய ஆதிக்கம் கன்னி ராசியில பிறந்தவங்களுக்கு யோகம்தான். அப்ப அந்த செவ்வாய்ங்கிறது உங்களுக்கு ஆகாத கிரகம் தான். இருந்தாலும் இப்ப கோல்சார பலன் பிரகாரம் அந்த செவ்வாயுடைய ஆதிக்கம் கண்டிப்பாக உங்களுக்கு நல்லா இருக்குது. அப்ப அந்த செவ்வாயுடைய ஆதிக்கம் நல்லா இருக்குதுன்னா உங்களுக்கு பூமி மூலியமாக ஒரு நல்ல பலன் கிடைக்கும். அப்போ நீங்க வீடு வாங்கலாம், நீங்க வந்து சொத்து வாங்கி போடலாம், நீங்க முன்னேற்ற பாதையில போவதற்குண்டான எல்லா அனுகிரகங்களும் உங்களுக்கு இருக்குது. அப்ப ரியல் எஸ்டேட் பண்றவங்க, பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்றவங்க, அவங்க எல்லாத்துக்குமே அற்புதமான டைம். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இந்த பீரியட்ல சித்திரை நட்சத்திரத்துல பிறந்தவங்களாப்பட்டது பூமி சம்பந்தப்பட்ட விஷயம் எதுவாக இருந்தாலும் செய்யலாம், ஒன்றும் தப்பே இல்லை. இது போக மொத்தத்துல இந்த கன்னி ராசிக்கு அந்த சுக்கிர பகவானுடைய பலனை எடுத்துட்டோம்னா கண்டிப்பாக அவங்க வந்து சொகுசான வாழ்க்கை, ஒரு ஆடம்பரமான வாழ்க்கை, அந்த வாழ்க்கை வாழ்வதற்குண்டான ஒரு சூழ்நிலைகள் கன்னிராசிக்காரங்களுக்கு வந்தாச்சு. அப்ப கன்னிராசிக்காரங்களாப்பட்டது அவங்களுக்கு கடனோ கஷ்டமோ குடும்பத்துல பிரச்சனைகளோ வேதனையோ எவ்வளவு இருந்துட்டாலுமே இந்த பீரியட்ல குடும்பத்துல தான் தன் மனைவி தன் மக்கள் எல்லாருமே சேர்ந்து குதூகலமாக நல்லா என்ஜாய் பண்ணக்கூடிய அளவுக்கு, வெளியில டூர் போகக்கூடிய அளவுக்கு, இன்னைக்கு வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருள் வாங்கி குடும்பத்துல உள்ளவங்களை மகிழ்விக்கக்கூடிய ஒரு அற்புதமான டைம் தான் இந்த கன்னிராசிக்கு. அப்ப அந்த சுக்கிர பகவானுடைய ஆதிக்கமாகப்பட்டது கன்னி ராசிக்காரங்களை மிகவும் சந்தோஷத்துல வச்சுட்டு இருக்கிறதுக்கு ஒரு சூப்பரான டைம். அப்ப அந்த சுக்கிர பகவானாகப்பட்டது புதனுக்கு நட்பு கிரகம். அப்ப அந்த சுக்கிர பகவானுடைய ஆதிக்கமும் அந்த புதனுடைய அந்த கன்னி ராசிக்காரங்களுக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்கக்கூடிய இடத்துல தான் அந்த சுக்கிர பகவான் இருக்கிறாரு. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா கன்னி ராசிக்காரங்க ஒரு சொகுசான வாழ்க்கை வாழ்வதற்குண்டான வாய்ப்பு வந்தாச்சு. அது போக இந்த பீரியட்ல அதாவது வாழ்க்கையை இழந்து இன்னொரு வாழ்க்கையை அமைச்சுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க அவங்களுக்கு இந்த பீரியடு சாதகமாக இருக்கும். அப்ப ரெண்டாம் தாரமாக, முதல் தாரங்கள் தவறி போயிட்டாங்க, ரெண்டாம் தாரமாக நான் வாழ்க்கை அமைச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த பீரியட் கண்டிப்பாக அமையும். இது போக திருமணத்துக்கோசரம் காத்துட்டு இருக்கிறவங்களுக்கும் கண்டிப்பாக திருமணம் நடக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கும் கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அந்த சுக்கிரனுடைய ஆதிக்கம் ரொம்ப நல்லா இருக்கிறதுனாலையும் அந்த சுக்கிர பகவானாகப்பட்டது ஐந்தாம் இடத்தை பார்ப்பதனாலையும் கன்னி ராசிக்கு அந்த ஐந்தாம் இடம் சனியுடைய வீடாக இருக்கிறதுனாலையும் அந்த ஐந்தாம் இடம் குழந்தை பாக்கியம் சம்பந்தப்பட்டது, பூர்வீகம் சம்பந்தப்பட்டது, உங்களுடைய அறிவு, உங்களுடைய திறமை, உங்களுடைய வளர்ச்சி, உங்களுடைய பெருமை, இது எல்லாத்தையுமே குறிப்பது அந்த ஐந்தாம் இடம். அந்த ஐந்தாம் இடத்தை சுக்கிர பகவான் பார்க்கறதுனால கண்டிப்பாக நீங்கள் பார்க்க போன எல்லா விதத்திலையும் சிறப்பாக வரக்கூடிய டைம்ங்கிறது வந்தாச்சு. நேயர்களே, கன்னி ராசிக்காரங்களே, நீங்க நல்லா இருப்பீங்க. எந்த ரூபத்திலையும் நீங்க கெட்டு போக மாட்டீங்க. உங்களுக்கு வாழ்க்கை வாழ்வதற்கே அப்படிங்கிற சூழ்நிலை உங்களுக்கு வந்தாச்சு. கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களுடைய சொந்த பந்தங்களுக்கு இதை அனுப்புங்க. இது போக உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல நடக்கக்கூடிய தசாபுத்திகள் தான் உங்களுடைய எதிர்காலத்தை நிர்ணயிக்கும். அப்போ அந்த தசாபுத்திகள் சாதகமா பாதகமானு கீழே 2 நம்பர் கொடுத்துருக்குறோம், கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.